பாய்லர் சிக்கனை பார்த்தீங்கன்னா எதுக்கு வாழுதுன்னே தெரியாது. அதை ஒரு கூண்டுக்குள்ள தீனிகளை போட்டு அடைச்சி வச்சா 5-6 வாரத்தில் கறிக்கு ரெடி ஆகிடும். சப்போஸ் அதை நேச்சுரல் என்வாயர்மெண்ட்டில் விட்டு ப்ராப்பராக சாப்பாடு கொடுத்தா அதாலையும் 8-10 வருஷம் வாழ முடியும். ஆனால் பாய்லர் சிக்கன் உருவாக்குனதுக்கான பர்பஸ் அது கிடையாது. அது ஏன்னு தெரிஞ்சிக்க கன்சியூமரிசம்னா என்ன, அதில் மார்க்கெட்டிங் எப்படி செயல்படும்னு தெரியணும். மார்க்கெட்டிங் உருவாக்கப்பட்டதுக்கான காரணம் நம்மளோட தேவைக்காக இல்லை. நம்ம விரும்புகிறத நாமளே தேடி போவோம், அதுக்கு மார்க்கெட்டிங் தேவையில்லை. ஆனால் தேவையில்லாத ஒன்றை தேவை இருக்கிற மாதிரி ஒரு மாயையை உருவாக்கி அதை நமக்கே தெரியாமல் நம்ம தொண்டையில் திணிக்கிறதுக்கு பேர் தான் மார்க்கெட்டிங். இது புரியாமல் டெம்பரரி ப்ளஷரில் மாட்டி ப்ராசஸ்டு ஃபுட்டுக்கு அடிமையான பலருக்கு ஃபாஸ்ட்டாக பயாலஜிக்கல் ஏஜிங் அதிகமாயிடும். அந்த சிக்கன் மாதிரி. பாய்லர் சிக்கன் கன்சியூமரிசத்தோட அவுட்புட். அதுக்கு ஏன் இப்படி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வாழ்க்கை இருக்குன்னே தெரியாது. அதே மாதிரி நீங்கள் நுகர்வு கலாச்சாரத்துக்குள்ள சிக்கி டெம்பரரி ப்ளஷருக்கு அடிமையாகிட்டா உங்களுக்கோ இல்லை உங்கள் உடம்புக்கோ என்ன ஆகுதுன்னே தெரியாது. நம்ம லைஃப்க்கும் அந்த சிக்கனோட லைஃப்க்கும் பெரிய வித்தியாசமே தெரியாமல் போயிடும்.